ஜீரோ பட்ஜெட்டில் ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை. என்னடா இப்படி வறண்ட பூமியை என்னென்னமோ பண்ணுறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், என்னுடைய விஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு புரியும். இப்படி வறண்ட பூமியை நாம் பசுமையாக்க போகிறோம். என்னென்னலாம் பண்ண போகிறோம் வாங்க சொல்கிறேன். ரெண்டாவதாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை சுற்றி வந்து வேலி அடைக்க போகிறோம், சோலார் ஃபென்சிங். இதை யார் பண்ணி தர போறா? அரசு தான் பண்ணி தர போகுது மானியத்தில். பாருங்க, நமக்காக தண்ணி திறந்து விட்டுருக்காங்க, தண்ணி வந்துருச்சு. ஸோ இந்த சைடு பண்ணக்குட்டை தோன்றும். இங்கே இருக்கிற தண்ணியை நம்ம பண்ணக்குட்டைக்குள்ள அடிச்சுக்கலாம். சோலாரில் ஒரு போர் போட போகிறோம், அதுக்குமே அரசு மானியம் தரப்போகுது. அதற்கு பிறகு இங்கே எல்லாமே மரக்கன்றுகள் வைக்க போகிறோம். இந்த மரக்கன்றுகளும் அரசு இலவசமாக தரப்போகுது. அதற்கு பிறகு ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை. அதற்கு பிறகு நாம கால்நடை வளர்ப்பு, ஆடு வளர்ப்புக்கு அரசு மானியம் தருகிறது. ஒரு பக்கம் கோழி வளர்ப்பு, கோழி வளர்ப்புக்கும் அரசு மானியம் தருகிறது. இப்படி எல்லாத்தையுமே அரசுகிட்ட வாங்கி ஜீரோ பட்ஜெட் integrating Farming எப்படி எல்லாம் பண்ணணுன்ற ஒரு பயிற்சி வகுப்பை கூட நான் உங்களுக்கு எடுக்க போறேன். எப்போ அப்படின்னா இன்னும் வெகு விரைவில் இதே இடத்துல ஒரு 30 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு கொட்டகை போட்டு, தென்னங்கீத்துல கொட்டகை போட்டு ஒரு பயிற்சி வகுப்பு நம்ம எடுக்க போறோம். அந்த பயிற்சி வகுப்புல நீங்க கலந்துக்கலாம். நான் எப்பன்றதை காணொலி போடுவேன். அப்ப நம்ம ஜீரோ பட்ஜெட் இன்டகிரேட் ஃபார்ம் எப்படி பண்ணணும், ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம அப்படின்ற பயிற்சி வகுப்புல கலந்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை நீங்க அமைக்கலாம். பண்ணை அமைப்பது நஞ்சில்லா உணவை நமக்காகவும் நமது உறவுகளுக்காகவும் உருவாக்குவதற்கு தான்.